Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்தி.
வணக்கம். நான் ஸ்ரீகந்தவேல் புனித பிரகாஷ், யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவுச் சங்க சமாசங்களின் சம்மேளனம். இன்று நாங்கள் ஒரு முக்கியமான விடயமாக ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே ஒரு 60 நாள் இடைவெளிக்கு பின் மீண்டும் எங்கண்ட தலையில் ஒரு தலையிடி வந்திருக்குது. அந்த விடயத்தை தான் நாங்கள் இதில் முக்கியத்துவப்படுத்தி கதைக்கிறதாக இங்கே கூடியிருக்கிறோம். அந்த வகையிலே இந்திய இழுவை மடி படகின் அத்துமீறிய அட்டகாசங்கள் மீண்டும் எமது எல்லைக்குள் ஆரம்பித்துள்ளது. இதனால் எமது தொழிலாளர்கள் பெரிதும் பாதித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயத்தை நாங்கள் நீண்ட காலமாக நீண்ட வடிவிலான பல வடிவிலான போராட்டங்களூடாகவும் தெரியப்படுத்தி எங்களுக்கு எதுவித பலனும் அளிக்கவில்லை. மீண்டும் மீண்டும் அவர்கள் தங்களுடைய செயற்பாட்டை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே யாழ் மாவட்ட கடத்தொழில் சங்க சமாசங்களின் சம்மேளனம் மற்றும் யாழ் மாவட்ட கிராமிய கடத்தொழில் அமைப்பின் சம்மேளனம் மற்றும் வடமாகாண சமாசம் ஆகிய அமைப்புகள் சேர்ந்து நாளைக்கு ஒரு இந்திய நிலுவை மடிக்கு எதிரான போராட்டம் ஒன்றினை இந்தியன் துணை தூதுவர் அலுவலகத்துக்கு முன்னாலே மேற்கொள்கிறதுக்கு ஏற்பாடு ஒன்றை செய்திருக்கிறோம். அந்த வகையில் நாளைக்கு காலை 10 மணிக்கு போராட்டம் நடைபெறும் என்பதையும் இதனூடாக தெரிவித்து கொண்டு இந்த இந்திய இழுவை மடி படகின் அத்துமீறிய செயல்பாடுகளை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும் என்று அதிமேதகு ஜனாதிபதி அவர்களையும் கௌரவ கடத்தொழில் அமைச்சர் அவர்களையும் துறை சார்ந்த திணைக்களங்களையும் அத்தோடு கடற்படையினரையும் காவல்துறையினரையும் நாங்கள் இதனூடாக கேட்டுக்கொள்கின்றோம். இச்செயல்பாடு எங்களுக்கு திருப்திகரம் அளிக்காவிடின் இந்த போராட்டம் பெரிய வடிவிலான போராட்டமாக செய்வதாக நாங்கள் தற்போது தீர்மானங்களை எடுத்துள்ளோம். அந்த வகையில் அடுத்ததாக இலங்கை பாராளுமன்றத்துக்கு சென்று அங்கே எமது பிரச்சினையை முன்னிறுத்தி பாராளுமன்றத்தை முடக்கி போராட்டம் செய்வதாகவும் எமது அமைப்புகள் இப்போது கூடி தீர்மானித்திருக்கிறது. அந்த வகையில் இதுக்குரிய முடிவினை விரைந்து செயல்படுத்தி எங்களுக்கு தரணும் என்றதை இதனூடாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
சரி,
அது மட்டும் இல்லை, எங்களை தொழிலாளர்கள் பாதிக்கப்படுது.
வணக்கம். யாழ் மாவட்ட கடற்தொழில் கிராமிய அமைப்புகளின் சம்மேளனம்,
தலைவரும்
யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனம், வடமாகாண கடற்தொழில் சமாசம் ஆகிய அமைப்புகள் இணைந்து இந்த செயல்பாட்டை செய்வதற்கு எத்தனித்திருக்கிறோம். அதாவது இந்தியன் இழுவைப்படகு அத்துமீறி இங்கே வந்து சட்டவிரோதமாக தடை செய்யப்பட்ட தொழிலை கடந்த 15ஆம் தேதி மீளவும் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதன் காரணமாக எமது மக்களின் வாழ்வாதாரம், எமது வளங்கள், உடைமைகள் அனைத்தும் அழிக்கப்பட்டு நாங்கள் எமது தொழிலாளர்கள் நடுத்தெருவுக்கு வருகின்ற ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலை நீடிக்குமாக இருந்தால் எமது மக்கள் பட்டினி சாவை எதிர்நோக்க வேண்டிய ஒரு ஏற்பாடு இந்த கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே இந்த விடயம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். நிறுத்தப்படாது விட்டால் நாங்கள் நடுத்தெருவுக்கு வந்து எமது சிறுவர்களுடைய கல்வி மற்றது உணவு என்பன இல்லாமல் ஆரம்பம் சிறுவர்களினுடைய தாக்கம் தொடர்ந்து பெரியவர்களையும் தாக்கி நாங்கள் சாவை எதிர்நோக்க வேண்டிய ஒரு கட்டம்தான் ஏற்படும் என்பதை நான் இதிலே ஆணித்தரமாக அனைவருக்கும் நான் தெரிவிக்கின்றேன். இந்த விடயத்தை எமது அரசாங்கம், எமது கடற்தொழில் அமைச்சு உடனடியாக கருத்தில் எடுக்க வேண்டும். மனித நேயத்துடன் இந்திய அரசாங்கம், தமிழ்நாட்டு அரசாங்கமும் மனித நேயத்துடன் செயல்பட வேண்டும். அத்துமீறி வருகின்ற தொழில் என்பது இந்த பாரிய ஒரு வல்லரசான இந்தியா செய்கின்ற ஒரு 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 மிலேச்சத்தனமான ஒரு தொழில் என்றுதான் நான் நினைக்கின்றேன். காரணம் என்னென்றால், இவ்வளவு வளம் மிக்க ஒரு வல்லரசான இந்தியா இந்த ஒரு சிறிய Sri Lanka கடற்பரப்புக்குள்ளே ஒரு, அதுவும் வடபகுதி சிறிய ஒரு பாக்கு நீரான பகுதியை அண்டின பிரதேசத்திலே வந்து தொழில் செய்து சின்னத்தனமான வேலை செய்வது அந்த சிறிய பிரதேசத்தில் இருக்கும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களினுடைய, தமிழ் கடல் தொழிலாளர்களுடைய அந்த வளங்களை சுரண்டி செல்வது ஒரு ஒரு கேவலமான நிலையாக தான் நான் கருதுகின்றேன். அந்த நிலை நீடிக்கக்கூடாது, அது கட்டாயம் தடை செய்யப்பட வேண்டும். இந்த நிலை நீடித்தால் எமது வாழ்வாதாரம் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டு நாங்கள் சாவை சந்திப்பது நிச்சயமான நிலை என்பதை உணர்ந்து நான் இந்த விவரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை கண்டித்து நாங்கள் இந்த விடயத்தை கண்டித்து நாளை 10 மணிக்கு இந்திய துணை தூதரகத்தின் முன்பாக ஒரு பேரணியுடன் சென்று அவர்களுக்கு ஒரு நியாயமான கோரிக்கை ஒன்றை திரும்ப திரும்ப வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இறுதியாக இந்த நியாயமான கோரிக்கை ஒன்றை அவர்களுக்கு சமர்ப்பிக்க உள்ளோம். இதற்கு அனைத்து கடல் தொழிலாளர்களும் சமூகம் தந்து அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று நான் எமது வடபகுதி கடற்தொழிலாளர் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படாவிடின் நாங்கள் சும்மா இருக்க போறவர்கள் அல்ல என்பதையும் நான் இதிலே வெளிப்படையாக சொல்லுகின்றேன். அடுத்தடுத்த கட்டமாக இந்த நிலையை விட தீவிரமாகும், எமது செயல்பாடு தீவிரமாக நடக்கும் என்பதை நான் இதிலே சொல்லுகின்றேன். நன்றி.